I be that young rapping dude, might just trap with you. Coming with the thunder, baby, might just clap your crew. I roll out.
30 kill பத்தி எதை பேசிருந்தீங்க?
ஆமாம் ப்ரோ, சோலோ கில் 30 அடிக்கணும் ப்ரோ. என்ன tips and
Nantu super chatted $1.14. Good play DG Red Heart.
Thank you வந்து ப்ரோ, அகைன் உங்களோட சூப்பர் சாட்டை பதிவு பண்ணிருக்கீங்க. வேற மாதிரி bro. Thank you thank you. Third super chat நீங்கள்
படிக்கட்டில் இருக்கான் ப்ரோ, படிக்கட்டில் இருக்கான் ப்ரோ. நம்பர் 4
நான் தான் இருக்கேன்ல. அவனே சரண்டர் ஆகிறான். ஏ கேன்சல் ப்ரோ.
யார் மாலையில் எரியறது? ஸ்மோக் ப்ரோ.
நான் தான்.
அவர் அங்கே பார்க்க இல்லையா? அது அப்படிதான் ப்ரோ கேட்குது சவுண்ட் எனக்கும் மாற்றி மாற்றி. ஃப்ரெண்ட்ஸ் இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சம்மடி ப்ரோ ஒருத்தன்.
ஸ்மோக் போட்டுட்டு
இங்க சம்மடி
மேலே வந்துட்டான்.
பாரு தம்பி.
நெட்டு நெட்டு கட்டாயிடுச்சு, நெட்டு கட்டாயிடுச்சு.
எங்க இருக்கான் டெவில் ப்ரோ?
வானா தெரியல.
இந்த சைடு ஒரு
வந்தவன் அடிச்சேன், வந்தவன் அடிச்சேன். அடிச்சானா?
இங்க ஒருத்தன் Smoke போட்டுருக்கான்.
Danger ahead.
ஆ அந்த இதுல இருக்கான்னு நினைக்கிறேன்.
பெல்லுக்கு போறேன் நான்.
பெல்லுல இருக்கான்னு நினைக்கிறேன், பார்த்து போங்க.
பெல்லு இருந்தா அடிச்சிடலாம். என்ன ஏரியா அடிக்கிறது?
ஆதான் சும்மா சுட்டேன்.
லாங்ல அடிக்கிறான்.
போட்டு நைஸே. அவ்வளோதான்
முடிஞ்சு ப்ரோ, அவ்வளோதான். பையாவா பாருங்க, பையா வந்தா பண்ணலாம்.
ஹலோ
बोल भाई, बोल। Hello hello hello.
Hello bye.
Bye bye.
अरे मेरे पार्टनर को तो मार दिया।
मां नहीं नहीं मार दिया भाई, नहीं मार दिया भाई। You want to recall bro, you want recall, you want recall.
Where is your teammate भैया? किधर है टीममेट है?
किधर किधर
टीममेट किधर है भाई?
मेरा टीममेट बहुत दूर है भाई, मार दो मुझे।
Where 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 bro, Pochinki where where? दूर बहादुर बहादुर बहादुर।
ए दोस्त के मेरा दोस्त।
या बहादुर That guy is a good singer bro, you know.
अरे भाई नीचे मत फेंक यार भाई, ओए।
नीचे नो नीचे bro, no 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 नीचे
भाई, ब्रो मत फेंक भाई, मत फेंक यार भाई, नहीं यार मत फेंक यार
bro.
Okay okay
I want to John Cena.
I got supplies.
John Cena, you know John Cena, you can see me.
मत फेंको, मत फेंको यार।
Can't see me.
Minus लग जाएगा यार।
நடுவுல P90
Okay okay.
என்ன ப்ரோ பண்ணலாம் வேணா? சரி பொழைச்சு போடா, வடக்கல்ல நல்லா வடக்கனா இருக்க.
My name is
இரு ப்ரோ.
नहीं भाई नहीं।
பாவை அவன் எப்பா கதறான் அவன் கொன்னுட்டான். ரீகால் இருக்கு. 9 9 9 9 கதறான் அவன். பாவை அவன்.
கன்ஃபார்ம் ஆள் இருக்கு ப்ரோ. ரெண்டாவது ப்ரோ.
செம்ம ரெண்டரை. இங்கே பார்ப்போம். இங்க இருந்து ஒரு ஸ்ப்ரே போட்டு போவோம். என்ன சொல்றீங்க?
இந்த ஓபன் பண்ணிக்கலாம். போங்க போங்க, நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க.
இது லெஃப்ட்ல பாரியா. அவனே பாவம் யாரையோ பார்த்து இருந்தாயா. தூக்கி பாரு, ஸ்மோக் பாரு.
Watch out.
மலை மேல enemy, மலை மேல enemy, மலை.
ஓகே ஓகே, நான் இந்த ப்ளூ பில்டிங் போறேன்.
ஒரு நிமிஷம் லேட் ஏத்திக்கிறேன் ப்ரோ. இரு ப்ரோ, இரு ப்ரோ. ஆடா
ஆக்காவா?
டெவில் ப்ரோ கேவலத்தின் செயல்.
ப்ளூ பில்டிங் ஃப்ரீ தானா?
ஏன் பறக்குறான் மேல?
எங்க ப்ரோ இருக்கான்?
தூக்க போனா அந்த வீட்ல இருக்கான்யா. தூக்க போனவன் நாக்கு.
இங்க ஒருத்தர் இருக்கான்.
Awesome.
ஒருத்தர் இருக்கான். காருக்கு ஸ்மோக் போடுறான். ஏற வாங்க, ஏற வாங்க. ஒருத்தன் தானே.
இது
Danger ahead.
எந்திச்சிட்டு இருப்பான் அப்படியே. காம்பவுண்ட்ஸ்.
ஓ பேதில போயா நீங்க. உங்க கில்ல ஹீல் பண்ண விட்டு அடிச்சிருக்கனே. ஐயோ யாருக்கு இல்லையா அது?
Awesome.
அது ஏகே ப்ரோ கில்லுன்னு நினைக்கிறேன்.
ஆ ஃபேன் பாய்.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி வாங்க, அப்போ காரில் போ. ஏன் பறக்கிறீங்க?
பிரிட்ஜில் ஆளு.
இது மேல போய் உட்காந்துக்கிட்டாரு அவரு.
பிரிட்ஜில் ஆளு, பிரிட்ஜில் ஆளு. சுட்டான மார்க் காமிக்கல உங்களுக்கு.
பாத்துட்டேன் பாத்துட்டேன். ரெண்டு பேர் ஓடி வராங்க. ஒரு வண்டி ஒன்று வருது. Full squad.
Full ஸ்குவாட்ல இல்லையா? ஒருத்தன் தான்யா.
Full squad bro. வண்டியில் ஒருத்தன், பிரிட்ஜில் ஒருத்தன்.
பச்சை பச்சைன்னு காட்டி போட்டேடா டபுளே. பச்சை ஒரு கரட்டி போட்டோம்.
Awesome.
எனக்கு ரைட்ல சவுண்ட் கேக்குது.
செல்ஃப் மார்க் ப்ரோ.
இருக்கானே தெரியலையே.
ஏய் கீழ ஆள் இருக்காங்க.
உங்க சில தான் அடிக்கிறான். கீழ தான் அடிக்கிறான்.
கீழ தான் கீழ இருக்காங்க அவன். எங்க இருக்க?
நானும் கீழ தான் இருக்கேன் கீழ இல்ல அவன்.
ப்ரோ. ப்ரோ லெஃப்ட் இல்லையா? லெஃப்ட் லெஃப்ட் இல்ல லெஃப்ட் ரைட் இருக்கானுங்க.
அவனாக்கு நாக்கு.
இரு அவனை நான் பார்த்துறேன்.
இங்க இருக்கிறான்.
Location marked.
என்ன ப்ரோ ஈலா ப்ரோ ஈலாக மாட்டியா ப்ரோ? நீ மானம் கெட்டவன் ப்ரோ சத்தியமா. போ ப்ரோ.
Awesome.
ஒண்ணே சொல்றா. இங்க பாருங்க சாக்கு இல்ல.
ஏ இரு அடிச்சல. எந்த ஷாக்கு ப்ரோ? இரு அடிச்சு விடலாம் அடிச்சு விடலாம் ப்ரோ. யாராவது வண்டி ஓடிக்க வச்சிருங்க.
ஐயோ
வெள்ளன்ட்டானா? அடிச்சிரு அடிச்சிரு ப்ரோ, அடி ப்ரோ. ஏய் யார் மைக்கா சவுண்டு? இரு ப்ரோ. ஏ அடிக்காத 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 அச்சோ ப்ரோ அடிக்காத ப்ரோ. ஆனா உள்ள போய் ஹீல் பண்ண விடுங்க ப்ரோ. பறந்துரு ப்ரோ. மன்னிச்சிரு ஓகே ப்ரோ, மன்னிச்சிரு ப்ரோ. ஏ ஏகே பறந்துறியா நீ? ஆனா உள்ள
போங்க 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 போங்க. என்ன செல்ஃபி இது செல்ஃபி.
ரெண்டு பேர்
ஒருத்தர் போயேன்.
மொத்தம் நாக்குல ஆயிட்டான்.
பேசிட்டு போவான்.
ஷாக்ல ஒருத்தர் இருக்கறான் ப்ரோ.
ஷாக்ல ஒருத்தர் இருக்கான் ப்ரோ. நாக்கு நாக்கு
வராயா?
அவன் நாக்கு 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 அவுட் ஆகி ஓடி
வாயா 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 வாயா. ஓடி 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 அவனை புடிங்க. செல்லத்தை தூக்குங்க. நேடு போடுறான். ஏய் கேடி பர்கர்.
2 3.
ஐ ஹலோ பாய்.
ஸ்கில் லான்ச்சர் நேடு.
ஹலோ பாய்.
அவன் பேனிக்ல உங்கள மாதிரி குதிக்கிறான் ப்ரோ அவன்.
என்ன
ப்ரோ இருங்க, கத்தில கத்தில குதிங்க இருங்க.
இல்ல இல்ல
இரு ப்ரோ, அடிக்காத அடிக்காத. என்ன
என்னமா பண்றான்?
ஸ்மோக்கெல்லாம் பண்றான், கையில குத்துறான்.
ப்ரோ ப்ரோ
மாட்ட போறேன், மாட்ட போடுறான். ஏய் ஏய் செத்து போயிடுடா.
அப்படியே நீ எரிஞ்சிரு எல்லாம்.
அட பாவி.
ப்ரோ
அவன் தற்கொலை பண்ணிட்டான்.
ஏய் சீ.
Victory belongs to us.
கையில கிடைக்கலாம் தூக்கி.
இருக்கிற எல்லாத்தையும் எரிஞ்சான். மாறி தூக்கி எரிஞ்சான்.
ஐயோ ஐயோ.
அரே கேமிங் இருக்கேன் ப்ரோ, வாங்க.